வணக்கம் வீவர்ஸ். இப்போ நம்ம அமாவாசைக்கு என்னென்ன சாப்பாடு செய்ய போகிறேன்னு காட்ட போகிறேங்க. அதுக்கு வாழைக்காய் வறுக்க போகிறேன். எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். அவியல் வைக்க போகிறேன். வெண்டைக்காய் பச்சடி, இஞ்சி பச்சடி, அவ்வளோதாங்க. பாருங்கள், ஒரு கப்பு பருப்பு எடுத்து வேக போட்டிருக்கேன். கொஞ்சம் சாம்பாருக்கும் கொஞ்சம் பருப்புக்கும். இப்போ தேவையான சாம்பார் காய் சாம்பார் வெங்காயம் போட்டிருக்கேன். அந்த சட்டியிலே சாம்பாருக்குள்ளே காயும் போட்டு நல்லா வேக வைக்கிறேங்க. எல்லா காயும் போட்டிருக்கேங்க. இதில் சொரக்காய், கத்தி கத்திரிக்காய், பீன்ஸு எல்லாம் போட்டு ஒரு கா சாம்பார் நல்லா வேக உப்பு போட்டு வேக வைக்கணும். இந்த காய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி போட்டேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச புளியை எடுத்து கரைச்சி ஊற்றிக்கணும். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த காயை எடுத்து அது கூட போட்டு ரெண்டு கலந்து வேகட்டும். பாருங்கள், கொதிச்சிச்சு. அந்த அடுப்பில் போட்டுறேன். இந்த தாளித்து தான் ஊற்றணும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் எடுத்து போட்டுக்கிறேன். வெங்காயம், அந்த தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் வதக்கணுங்க. வெண்டைக்காய் பச்சடிக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கணும். ஒரு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். வே வெந்த பிறகு தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றிக்கணும். பாருங்கள், இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் கொதிச்சோடனே தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்க வேண்டியதாங்க. அரைச்சதை எடுத்து அதை ஊற்றி போட்டுக்கணும். போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கணும். கொஞ்சம் அந்த தேங்காய் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் இது பண்ணணும்.
இஞ்சி பச்சடிக்கு இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கிறேங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஐஸ் நைஸாக அரைச்சிக்கணும். கூட போட்டு அரைக்கணுங்க. அரைச்சி தாளித்து ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ அதுக்கு தேவையான இந்த இஞ்சி பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்த உடனே இந்த பருப்புக்கு த இஞ்சி பச்சடிக்கு சாம்பாருக்கு தாளித்து ஊற்ற போகிறேங்க. இஞ்சி பச்சடிக்கு பருப்பு உப்பு பருப்பு உப்பு போட்டு பருப்பு போ கரைச்சி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தாளித்து ஊற்றிக்கிறேன். சாம்பார் ஒரு த க கடாயை எடுத்து அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதில் இந்த காயை எடுத்து போட்டுக்கிறேன். அவியல் காயெல்லாம் எடுத்து போட்டுக்கிறேன். எந்த ஒரு விசேஷ நாள்லேயும் நாகர்கோவிலில் கன்னியாகுமரி சைடெலாம் இந்த அவியல் வைக்காமல் இருக்க மாட்டாங்க. அவியல் தான் மெயின் டிஷ்ஷாக இருக்கும். அவியல் சாம்பார்னாலே ஒரு இதுதான் எல் எல்லா வீட்லேயும் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, ஜீரகம், தேங்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் அந்த மிக்சி ஜார் தண்ணி கழுவி ஊற்றிக்கணும். நல்லா குழைய கொஞ்சம் வேகட்டும். அதே அடுப்பில் வாழைக்காய் வறுக்கிறதுக்கு போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். அந்த வாழைக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி.
அவ்வளோதான். கொஞ்சம் அது நல்லா வேகட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. ஆமாம், இன்றைக்கி அமாவாசை சமையல் எதெல்லாம் செஞ்சுருக்கேன்னு காட்டுறேங்க. சாம்பார், வாழைக்காய் வறுவல், அவியல், எல்லா காயும் போட்ட ஒரு அவியல், உப்பு பருப்பு, வெண்டைக்காய் பச்சடி, இஞ்சி பச்சடி, தயிர், அப்பளம், வடித்த சாதம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.